தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விண்ணிலிருந்து வந்த ரெண்டு பேர் கண்டவர்கள் பரவசம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளின் உச்சகட்டமாக அவர் கெத்செமனி தோட்டத்தில் அவர் தங்கியிருக்கிறார். அவர் தபோர் மலைக்கு மேலே செல்கிறார். அப்பொழுது உருமாற்றம் அடைகிறார். அப்பொழுது விண்ணிலிருந்து இரண்டு பேர் மேகங்களிலிருந்து இறங்குகிறார்கள். ஒருவர் மோசே, ஒருவர் எலியா. இரண்டு பேரும் இயேசுவிடம் சம்பாஷித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று வேதம் கூறுகிறது. இரண்டு பேரும் இயேசுவிடம் பேசிக் கொண்டிருந்தார்கள் என்று வேதம் கூறுகிறது. அவர்கள் என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள், என்ன பேசினார்கள் என்பதுதான் இந்த காணொளியின் ஒரு முக்கியமான பதிவு. நாளைய தினம் எருசலேமில் அவருக்கு நிகழப்போகின்ற மரணத்தை குறித்து அவரிடம் சம்பாஷித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று வேதம் கூறுகிறது. அப்படி என்று சொன்னால் நாளைய தினம் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறைந்து கொல்லப்படுகிறார். அதை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள் என்று அர்த்தம். என்ன பேசினார்கள் என்று சொன்னால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அவர்கள் திடப்படுத்துகிறார்கள். இது பிதாவினுடைய சித்தம், இது பிதாவினுடைய சித்தம். சிலுவையிலே அறைந்து மரணம் அடைய வேண்டும் என்பது பிதாவினுடைய சித்தம். உலக மக்களின் பாவங்களை போக்குவதற்காக சிலுவையிலே கொல்லப்பட்டு மரணமடைய வேண்டும் என்பது பிதாவினுடைய சித்தம். இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இயேசுவை திடப்படுத்துகிறார்கள். இயேசு ஏனென்று சொன்னால் ஒரு நிமிடம் கலங்கி போயுள்ளார். அவர் சிலுவையில் உயிர் தொங்கும்போது கூட, பிதாவே கூடுமானால் இந்த துன்பக்களம் என்னை விட்டு நிகழ என்னை விட்டு வெளியே போகட்டும் என்று கூறுகிறார். தேவனே தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறுகிறார். ஏனென்று சொன்னால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே ஒரு நிமிடம் கலங்கி போயுள்ளார். ஆக இயேசுவை அவர்கள் திடப்படுத்துகிறார்கள். நீங்கள் இந்த சிலுவை சாவை ஏற்றுத்தான் ஆக வேண்டும் என்று அவர்கள் திடப்படுத்துகிறார்கள். அப்பொழுது தூக்கத்தில் இருந்த சீடர்கள் விழித்து பார்க்கிறார்கள். இயேசுவோடு இருக்கிற இரண்டு பேரை பார்க்கிறார்கள். அந்த இரண்டு பேரும் உயர எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். மேகங்கள் அவரை உயர எடுத்துக்கொள்கின்றன. அவர்கள் மேகங்கள் வழியாக பரலோகத்துக்கு செல்கிறார்கள். இந்த காட்சியை கண்ட பேதுரு கூறுகிறார், ஆண்டவரே, உமக்கொன்றும் மோசைக்கொன்றும் எலியாவுக்கொன்றும் மூன்று கூடாரம் அமைக்கட்டுமா என்று கேட்கிறார். பல நூறு வருடங்களுக்கு முன்பாக மரணமடைந்த மோசேயும் எலியாவும் அந்த மேகத்திலிருந்து இறங்கி வந்த காட்சியை பேதுரு உள்ளிட்ட சீடர்கள் கண்டார்கள். அவர்கள் பரவசப்பட்டார்கள்.
இதை ரொம்ப நாள் கழித்து அவர்தான் சொல்கிறார் சொல்கிறார்கள். ஆண்டவர் உருமாற்றம் அடைந்த அந்த வேளையிலே இந்த சம்பவம் நடைபெறுகிறது. பரலோகத்திலிருந்து மோசேயும் எலியாவும் பல ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் இறங்கி வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை திடப்படுத்தியது மிகுந்த ஒரு பரவசத்துக்குரிய ஒன்று. அவர்கள் ஆண்டவர் இயேசுவை திடப்படுத்துவதற்காக அவர்கள் வந்துள்ளார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதற்கு பின்பு முழு மனதுடன் சம்மதித்து சிலுவையிலே தன்னை ஒப்பு கொடுக்கிறார். ஆகவே கல்வாரியில் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக பலியானார். அவர் பலியாகும் போது இரண்டு ஆசீர்வாதத்தை விட்டு செல்கிறார். ஒன்று, அவருடைய பிற்கப்பட்ட சரீரம் இயேசுவின் தழும்புகளால் குணமானோம் என்று கூறுகிறது. பூரண சரீர சுகத்தை நமக்கு கொடுத்து சென்றுள்ளார். அவருடைய சிந்திய இரத்தம், அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு நாம் பாவ மன்னிப்பு பெறுகிறோம். ஆகவே அவருடைய சித் அவருடைய சிந்திய இரத்தம் நம்முடைய பாவங்களிலிருந்து கழுவி நம்மை நீதிமானாக்குகிறது. ஆகவே இரண்டு ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொள்வோம். கிறிஸ்துவுக்குள் வாழ்வோம். ஆமென்.